அனைவருக்கும் என் மாலை வணக்கம். இந்த அருமையான நிகழ்ச்சியில் என்னை அழைத்ததற்கு கிரி அவர்களுக்கும் அவருடைய செக்ரட்டரி அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உள்ளே நுழையும் பொழுது அனைவரும் சொக்கலிங்கத்திற்கு நன்றி கூறினார்கள். உண்மையில் நன்றி எனக்கல்ல, இவர்கள் அனைவரும் என்னை அழைத்து உங்கள் முன்பு பேசுவதற்கு வாய்ப்பு அளித்ததற்காகத்தான் நான் உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். இந்த வாய்ப்பை இழ இழந்திருந்தால் இழப்பு உங்களுக்கல்ல, இந்த சொக்கலிங்கத்திற்குத்தான் இழப்பு என்று எனக்கு கட்டாயம் தெரியும். ஏன் இந்த சொக்கலிங்கம் humour கிளப்பில் வந்து பேசிகிட்டு இருக்கேன்னு ஒன்று ஒன்று கேட்டிங்கன்னா ஒன்று உண்மையை சொல்ல விரும்புகின்றேன். இதில் சேர்ந்ததில் சேர்ந்து கொண்டு இணைத்து கொண்டதால் தான் சொக்கலிங்கம் இதயமே நன்றாக இருக்கின்றது என்பதை நான் உறுதியாக சொல்ல விரும்புகின்றேன். இப்பொழுது கிரி அவர்களும் செக்ரட்டரி ஐயா அவர்களும் இந்த ஆறாவது ஆண்டு விழாவுக்கு அழைத்ததற்கு நன்றி. அவர்களிடம் ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றேன். அறுபதாவது ஆண்டு விழாவிற்கும் சொக்கலிங்கத்தை அழைக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். அது நினைக்கும் நினைவாகட்டும் என்று நினைக்கின்றேன். இந்த பத்திரிகையில் பார்த்தேன், சொக்கலிங்கம் படத்துடன் சிறப்பு விருந்தினர் என்று போட்டார்கள். எனக்கு அதற்கு கூட பிடிக்கவில்லை. இனிமேல் வேண்டுமென்றால் சிரிப்பு விருந்தினர் என்று தயவு செய்து போட்டுக்கொள்ளுங்கள். ஏனெனில் ஐயா சொன்ன மாதிரி ஒரு மனிதனை காப்பது அவனுடைய சிரிப்பு மட்டும்தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்தில்லை. இவ்வளோ டிகிரியெல்லாம் அம்மா படிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நான் வாங்கின டிகிரியெல்லாம் எனக்கு கூட சில இதெல்லாம் மறந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு மேடையில் ஒரு பெண்மணி கேட்டால், ஐயா அவர்களே, இந்த டிகிரியெல்லாம் எப்படி நீங்கள் வாங்கினீங்கன்னாங்க. இது வாங்குகின்ற டிகிரி அல்ல, படித்து பரீட்சையில் தேர்வு பண்ணி அதனால் கிடைத்த டிகிரி தவிர நான் வாங்கவில்லை அம்மா என்று சொன்னேன். நான் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நீங்கள் பகிர்ந்து கொள்கின்றேன். இன்றுடன் நான் நாற்பத்தொம்பது வருடம் இதயத்துறையில் பணியாற்றி இன்று ஐம்பதாவது வருடம் என் பணியை தொங்கும் நாளில் இவர்கள் அனைவரும் எனக்கு கொடுத்த வாய்ப்பிற்கு மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப பெருமைப்படுகின்றேன். இந்த நாற்பத்தொம்பது வருடம் என்னை பின்னோக்கி பார்த்தால் நான்கு வாரமாக, நான்கு மாதமாக, நான்கு வருடங்களாக எனக்கு தெரியாது. இன்னும் என் பயணம் எவ்வளவு இருக்கும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் இருக்கின்ற நேரத்தை காலத்தை மக்களுக்கு பயனுடையவனாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்குத்தான் இந்த மேடையை நான் பயன்படுத்துகின்றேன். சமீபத்தில் நான் சைனாவில் ஒரு அரங்கத்தில் பேச அழைத்தார்கள். அங்கு இருந்த கூட்டம் பதினெட்டாயிரம் பேர்.
அங்கே பேசிய நேரம் அரை மணி நேரம், கேள்வி பதில் அரை மணி நேரம். இங்கே கூட ஐயா கிட்ட கேட்டேன், கிரியாவையும் உதயக்கிட்டம் கேட்டேன். நான் பேசிய பிறகு ஒரு ஐந்து நிமிடங்கள் உங்கள் கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல காத்து கொண்டிருக்கின்றேன். நீங்கள் கேள்விகளையும் தயார் பண்ணிக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு செக்ஷனில் ஒவ்வொரு கேள்விகள். ஏனெனில் நான் பேராசிரியர் இருக்க இருக்கின்றேன், இருந்து கொண்டு இருக்கின்றேன். கேள்வி கேட்காமல் எந்த கிளாஸும் எனக்கு முடிப்பது பிடிக்காது. அதுமாதிரி ரெண்டு மூணு கேள்விகள் மட்டும் உங்களிடம் கேட்டு விடை தெரிந்தால் சொல்லுகின்றேன். உண்மையில் இந்த பேசுகின்ற திறன் எல்லாம் எனக்கு கிடைத்தது அனைத்தும் ஐயா முத்துராமன், என்னுடைய குருவாக இருக்கின்ற ராமலிங்கம் கிட்ட நிறைய நான் கற்றுக்கிட்டேன். இங்கெல்லாம் பெரிய பேச்சாளிகள் இவர்கள். உண்மையில் எனக்கு ஆங்கிலமும் தெரியாது, தமிழும் தெரியாது. ஆனால் மனிதனுடைய இதயம் எப்படி இயங்கு இயங்குகின்றது, எப்படி இயங்க வைக்கின்றது எனக்கு தெரிந்து கொண்டேன். இந்த சைனாவில் பதினெட்டாயிரம் பேரிடம் பேசுகின்ற கூட்டத்தில் நான் போட்ட தலைப்பு நூறு வருடம் வாழ வேண்டும். ரெண்டாயிரம் பேர் எழுந்து நின்று உன் பேச்சை கேட்க தயாராக இல்லை என்று கூறிவிட்டார்கள். ரொம்ப ஆச்சரியம், வருத்தப்பட்டேன். என்னவென்று கேட்டேன் அமைதியாக. அந்த ரெண்டாயிரம் பேரும் ஆல்ரெடி நூற்றி ரெண்டு, நூற்றி மூணு, நூற்றி நாலு வயதானவர்களாக இருக்கும் பொழுது உன் நூறு வயது என்ன வேண்டும்? ஒரு சின்ன மாற்றம் செய்தேன். நூறு வருடம் கடந்து வாழ என்றேன். அனைவரும் ரசித்து கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றை ஒன்று நான் ஒரு தினமாக சொல்லுகின்றேன். அனைவரும் நகைச்சுவையில் இருந்து மகிழ்ச்சியோடு இருந்து கைத்தட்டி ரசிக்கும் பொழுது அவர்கள் அவர்களுடைய நூறாவது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற வகையை நான் செய்வதற்காகத்தான் இந்த மேடையை நான் பயன்படுத்துகின்றேன். அனைவரும் நூறு வருடம் கடந்து சொக்கலிங்கம் நண்பர்களாக தயவு செய்து இருங்கள், தவிர என் நோயாளிகளாக தயவு செய்து வந்துவிடாதீர்கள் வாழ்க்கையில். அடிக்கடி ஒரு மேடையில் சொல்லுவேன், தயவுசெய்து மூன்று பேரிடம் மாட்டிக்கொள்ளாதீர்கள். ஒன்று போலீஸ்காரனிடம், இன்னொன்று வக்கீலிடம், இன்னொன்று முக்கியமாக சொக்கலிங்கம் போன்ற டாக்டரிடம் மாட்டிக்கொண்டால் உங்கள் சொத்து அனைத்தும் அவர்கள் பிரித்து கொண்டு உங்களை பிச்சைக்காரன் ஆக்கி விடுவார்கள். இவர்களிடம் மூன்று பேரிடம் மாட்டாமல் உங்கள் சொத்துக்களை நீங்கள் அனுபவித்து வாழ்க்கை நடத்த வேண்டும் என்றால், ஒரு அரசியல் மேடையில் பேசினேன், ஒரு அரசியல்வாதி உண்மையை சொல்லிட்டாங்க, என் பேரையே சேர்த்துக்கூடாத சொக்கலிங்கன்னார். நான் சேர்த்துக்கொள்ள விரும்பவில்லை. இந்த மூன்று பேரிடம் சேராமல் மாட்டிக்கொள்ளாமல் நீங்கள் சம்பாதித்த பணத்தை நீங்களே வாழ்க்கை ரசிக்க வேண்டும் என்றால், நான் ஒரு மேடையில் ஒரு பெரிய மேடையில் பேசும்பொழுது ஒரு இந்து ராமனிடம் ஒரு கேள்வி கேட்டால், நீங்கள் பேசுகின்ற சொக்கலிங்கம் உனக்கு கடவுள் பக்தி உண்டா இல்லையா? அதையும் இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். கடவுள் பக்தி உண்டு என்பவன், கடவுள் உண்டு என்பவன் நம்பிக்கை, கடவுள் இல்லை என்று சொல்பவனும் நம்பிக்கை. அவரவர்கள் நம்பிக்கையில் வாழ்ந்தால் போதும், ஒருவரை ஒருவர் திணிக்கக்கூடாது, அதில் மாற்று கருத்தில்லை. என்னை பொறுத்தவரை என்ன நான் கருதுகின்றேன் என்றால், இந்த அனுபவத்தை சொல்வதற்கு காரணம் யாரும் என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதுன்னு நினச்சிடாதீங்க. நான்